நாம் பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டி சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறப்ப வயிறு லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா பக்கத்தாலே மீன் கடை இருந்துச்சு. சரி ரைட்டு உள்ளே போய் ரெண்டு பைட் வைக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு கைஸ். அப்புறம் வெளியே பார்த்தோம்னா என்ன என்ன ஐட்டங்களோ இந்த மீன் கடை வாசலிலே அப்படின்னு பாட்டு பாடிட்டு பார்த்தா அண்ணன் பொரிச்சிட்டு இருந்தார் மீனை. ஆனால் எங்களுக்கு ரெண்டு பிளேட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு கைஸ்.
ஃபைனலாக ஒரு சில்லி கடைக்கு வந்து உட்காந்தாச்சு. மீன் சில்லி சொல்லியிருக்கான், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுது. எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீன் தான் இது பண்ணுவாங்க. பார்க்கலாம். ஏன்னா சொல்லியிருக்கேன்,
நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதோ இருக்கு கொண்டு வரேன்னாங்க. சில்லி இருக்குங்கிறாங்க. புதுசாக இப்போ தான் இறக்குனாங்க. என்னென்னு பார்த்து சாப்பிட்டு தான் பார்க்கணும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறேன்.
இங்கே இந்த மீன் பேர் ஏதோ கொக்கு மீன் சொன்னாங்க. அண்ணன் அண்ணன் கடையில் மீன்
சத்தமாக பேசு, சத்தமாக பேசு, சத்தமாக பேசுகிறா.
எங்க எங்க இது பேர் கொக்கு மீன் அம்மா. அண்ணன் கடையில் ரொம்ப ஸ்பெஷலு. அண்ணன் நமக்கு அவசரம் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஜிலேபி நம்ம ஊரில் கிடைக்கிறது தான், இருந்தாலும் இது ஸ்பெஷல்னு சொன்னாங்க. கொக்கு மீன் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேங்க, நல்லாவே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. அண்ணன் கடையில் ஃபிஷ்ஷு எல்லாம் சூப்பராக இருக்குது. ரேட்டெல்லாம் ஈவனாக பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் நம்ம ஊரில் விற்கிற ரேட்டு தான்.
ಹೌದಾ?
மற்ற மீன் எப்படின்னு தெரியல, பட் இது சூப்பராக இருக்குது. அண்ணன் கடையில் இது ஸ்பெஷலாக எப்பயுமே கிடைக்குமாமா. இது கொக்கு மீனாமா இது பேர். இந்த காமிச்சு
கொக்கு மீன், இதுதான் கொக்கு மீனாமா.
இது ஒரு கரெக்டாக ஃபோட்டோ எடுத்துக்கிறோம்.
சாப்பிட்டு சூப்பராக இருக்கு. இது சூப்பராக இருக்கா?
ம்
நல்லாவே இருக்கு. இந்த கடையில் இதுதான் ஸ்பெஷலாக அம்மா சொல்லியிருக்காரு. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் கொஞ்சம் சத்தமா, ஓ மறுக்கா மட்டும் ஒருக்கா சத்தமாக சொல்லுங்க, எனக்கு கேட்காது.
சாப்பாடு, மீன் குழம்பு, பருப்பு, ரசம் எல்லாமே வந்துடும்.
சரி, ஓகே ஓகேங்கண்ணா. சாப்பாடு, மீன் குழம்பு, பருப்பு, ரசம்
மீன் குழம்பு, பொரியல் எல்லாமே.
எல்லாமே நம்ம கடையில் ஸ்பெஷல். எப்போ வந்தாலும் நம்ம கடை இருக்குங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா.
அண்ணன் கடைக்கு வந்தால் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. இருங்க, அண்ணன் கடை பேர் கேட்டு. அண்ணன் கடை பார்த்தீங்கன்னா செல்வகுமார் மெஸ்ஸு. நீங்கள் எப்போ இந்த பிளேஸுக்கு வந்தீங்கனாலும் நீங்கள் வந்து நான் நீங்கள் எப்போ பூலாம்பட்டி வந்தீங்கனாலும் அண்ணன் செல்வகுமார் மெஸ்ஸுக்கு வாங்க.
பூலாம்பட்டிக்கு பூலாம்பட்டிக்கு
திருப்தியாக சாப்பிட்லாம், தரமாக சாப்பிட்லாம்.
அண்ணன் கடைக்கு வேணால் வாங்க, ஒர்த்து. என்ன கேட்டால் ஃபிஷ் எல்லாம் நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிச்சு.
இவனுக்கு இங்கே வந்ததுலேயே சாப்பாடு மட்டும்தான் பிடிச்சிருந்துச்சாமா, இங்கே இருக்க இடம் எதுவுமே பிடிக்கலையாமா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா தான் இங்கே இருக்குது. என்னோடய பர்சனல் ஒப்பீனியனை பொறுத்த வரைக்கும் வரலாம், ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், நல்லா இருக்குங்க.
எப்பயுமே கேட்டுக்கோங்க, மற்றவங்க ரிவ்யூ கேட்டாலாம் வராதிங்க. ஒருத்தர் சொல்கிறாங்களா, நீங்கள் வந்து பார்த்துட்டு எது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு நீங்கள் பாருங்கள்.
என் ரிவ்யூ கேட்டால் என் ரிவ்யூ கேட்டால் நல்லா இருக்குன்னு தான் உங்களுக்கு தெரியும்.
நம்ம ரிவ்யூ வந்து பாருங்க, எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது அது தனிப்பட்டது.
நீங்கள் வந்து
ஆனால் நீங்கள் வந்து பாருங்க, ஸ்பாட் உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு வியூ வேணால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அது வேணால் சொல்ல.
வியூவில் இருந்து போட்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குன்னு. நாங்கள் போட்டிங் போக கிடையாது ஆக்சுவலாக. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பட்ஜெட்னால தான் போக முடியல. பட் இருந்தாலும் அந்த கடையில் இப்போ ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா மீன், அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, ரசம், மோர், அதுக்கப்புறம் என்னமோ சொன்னாரேடா புளிக்குழம்பு, இதெல்லாம் ஸ்பெஷலாமா நல்லா இருக்குமாமா.
புளிக்குழம்பு
வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையில் ட்ரை பண்ணிட்டு நீங்கள் ரிவ்யூ கமெண்டில் போட்டு விடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக பா வீடியோ பார்த்துட்டு போயிடுறீங்க, ஜஸ்ட் ஒரு லைக்கு.
ஆமாம், நீங்கள் க உங்கள் ஆதரவே எங்கள் ஆஸ்கர், உங்கள் ஆதரவே எங்கள் ஆஸ்காருங்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் அடுத்தடுத்து என்னென்ன என்னென்ன பிளேஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
கமெண்ட்னா கமெண்ட் மட்டும் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் என்னென்ன வீடியோ போடுறோம் எல்லாம் தெரியுங்க. கொஞ்சம் நாங்களும் உங்கள் ஊர் பசங்களாம் நினச்சி எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. ஏ இல்லைன்னா அந்த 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 ஒரு வீடியோவில் அந்த இன்ஸ்டாகிராமில் ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குல்ல, லைக் போடுறியா இல்லை கால் மேலே கல் போட்டுக்கிட்டா, லைக் போடுறியா இல்லை
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஆமாங்க, அந்த ஏங்க கடைசியாக கடைசியாக ஒரு அந்த சொல்லிடலாமா? அது ஏங்க ஆ சொல்லிடலாமா?
என்னது ஆ ஒன் டூ த்ரீ ஏங்க
ஏங்க நம்ம பூலாம்பட்டிக்கு வாங்க.
டைலாக் மறந்துட்டேன். ஓகே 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 ஆ நல்லா நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு நீங்கள் பாருங்கள், வீடியோவில் ஃபுல்லுமே காட்டியிருப்பேன்.
அதே
பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வந்திருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி டூ வீலர் டூ வீலரில் வந்தீங்கன்னா சேஃப்டியாக ஹெல்மெட்டோட எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வாங்க.
ஆ ஹெல்மெட் ஹெல்மெட் வேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பார்த்து சேஃப்டியாக வாங்க, எங்கே இருந்தாலும் சரி. நாங்கள்
ட்ரிங்க் ட்ரிங்க் பண்ணிட்டு தயவு செஞ்சு வந்துடாதீங்க. இங்கே போலீஸ் இருக்காங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க.
வந்தீங்க.
கொஞ்சம் சேஃப், உங்கள் சேஃப் தாங்க எங்களுக்கு முக்கியம். நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் இங்கே வந்து பாருங்கள்.